சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. அஞ்சு வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு சில விஷயங்களை பற்றி கலந்துரையாட வேண்டியது முக்கிய தேவையாக வந்து இருக்குது. ஒரு சில இடங்கள் நம்மளை ஏமாற்றிவிடும் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு இருக்கிறதுனால அந்த இடங்களை பற்றியும் அந்த புள்ளிகளில் எப்படியெல்லாம் வந்து செயல்பாடுகள் இருக்க போகுது, எதையெல்லாம் நன்கு உணர்ந்து செயல்படணும், எதையெல்லாம் வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து எக்ஸிட் வந்து ஆயிடணும், இல்லது ட்ரேட் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்ட்டு என்னுடைய ட்ரேட் செட்டப் நாளைக்கு எப்படியாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் முழுசாக வந்து பேச போகிறோம். இந்த வீடியோவை நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட் கேப் இது மூன்றத்தை பற்றியும் பேச போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவுடைய லென்த் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. எவ்வளவோ என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸை நிறைய நேரம் கொடுத்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, மகிழ்ச்சியாகிறீங்க. கொஞ்சம் கற்றலுக்காக நேரம் ஒதுக்குறதுல ஒன்றும் தவறு வந்து கிடையாது. அதனால் பொறுமையாக நிதானமாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏபிசிடி சொல்லி கொடுக்குற மாதிரி ரொம்ப பொறுமையாக தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், ரொம்ப உபயோகமாக இருந்தால் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ நம்மளுடைய வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைய இன்றைய ப்ரெடிக்ஷனை பொறுத்த வரைக்கும் நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நிஃப்டி இப்போதைக்கு வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே இருக்காங்க. ஸோ அந்த ரேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹரிசாண்டல் லைன் எடுத்துக்கிறேன். இருபத்தி ரெண்டு முந்நூறு அப்படின்றது சப்போர்ட்டாக இருக்குது. இருபத்தி ரெண்டு முந்நூறிலிருந்து அதற்கு பிறகு இருபத்தி ரெண்டு ஐநூறு, சரிங்களா? இருபத்தி ரெண்டு முந்நூறிலிருந்து இருபத்தி ரெண்டு ஐநூறு வரை ட்ராப் பண்ணும்போது இது ஒரு ஸ்ட்ராங்கான support support resistance. So support and ரெசிஸ்டன்ஸாக இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான அப்பாகவோ ஒரு கேப் அப்பாகவோ ஓப்பன் ஆவதற்கு உண்டான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போதைய எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டி, அதாவது கிஃப்ட் நிஃப்டியோட க்ளோஸை வச்சு தான் நான் இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேன். அப்படி பார்க்குறப்போ ஒரு நல்ல ஒரு ஃப்ளாட்டான அப்பாகவோ அல்லது கேப் அப்பாகவோ ஒரு ஐம்பது புள்ளிகள் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வந்து எடுத்துக்குவோமே. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிருச்சு அப்படின்ட்டு நம்ம கால் சைட் போகலாமா? போயிடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே என்ன நடக்குது அப்படின்ற சென்டிமெண்ட்டை ஃபஸ்ட்டு வந்து புரிஞ்சுக்கிங்க. சென்டிமெண்ட் அப்படின்றது அது வந்து ஒரு உணர்ச்சி, அன்பு, பாசம், காதல் மாதிரி அது வந்து ஒரு உணர்ச்சி. அதை எங்கேயும் வந்து காமிக்க முடியாது. ஆனால் அது வந்து ஒரு உணர்ச்சி. அது போல தான் மார்க்கெட்லேயும் இருக்கக்கூடிய சென்டிமெண்ட். இப்போதைக்கு எலெக்ஷன் மோட்ல இருக்கிறதுனால நம்ம என்ன வந்து சொல்லியிருந்தோம், எப்போல்லாம் டிப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான பை வந்து கிடைக்குது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ மார்க்கெட் வந்து ஓவர் ப பாட் ஆயிடுச்சு. ஸோ ஓவர் பாட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதற்கு மேலே வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது இப்போதைக்கு குறைவாக இருக்கு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்ட்டு கேளுங்களேன். இன்கேஸ் மார்க்கெட் இன்னொரு முறை ஒரு ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை தேவைப்படுகிறது. சூழ்நிலைகளை எது உருவாக்குகிறது? செய்திகள் உருவாக்குகிறது. செய்திகள் இப்போதைக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி நாள் வந்து செயல்பட்டுருக்கணும். சரிங்களா? வெள்ளிக்கிழமை ஆர்பிஐ பாலிசி அனௌன்ஸ்மெண்ட் கிடைச்சிருக்கிறப்போ அந்த செய்தியானது நல்ல செய்தியாக இருக்கிற பட்சத்தில் நமக்கு அது மார்க்கெட்டில் இம்பேக்ட் ஆகிருக்கணும். இம்பேக்ட் ஆகிருந்துச்சுன்னா ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணியிருக்கும். அது இம்பேக்ட் வந்து கொடுக்கல, மார்க்கெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்த தவறி இருக்கு. ஸோ அடுத்து மார்க்கெட்டில் ஒரு பெரிய அளவுக்கு நியூஸஸ் அப்படின்றது இல்லை. மார்க்கெட் கீழே விழுவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா, இங்கேருந்து ஒரு பெரிய அளவுக்கு ஃபாலை வந்து சந்திக்குமா அப்படின்னு கேட்டாலும் இப்போதைக்கு எலெக்ஷன் மூட்ல இருக்கிறதுனால அதுவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ என்னதான் பண்ண போகிறோம்? இப்போ இங்கேருந்து அப்படியே ஒரு மாதம் பேக்வேர்ட் போகிறோம். சரிங்களா? ஒரு மாதத்துக்கு பின்னாடி என்ன சொல்லியிருந்தோம், நம்மளுடைய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தோம், மார்க்கெட் எப்போல்லாம் டிப்பு கொடுக்குதோ அப்போல்லாம் பை, எப்போல்லாம் இங்கே ஹை வருதோ அப்போல்லாம் வந்து செல்லிங் வந்து நடக்குது. எப்போ டிப்பு கொடுக்குதோ பை, ஹை போகும்போது செல், டிப்பு கொடுக்கும்போது பை, ஹை கொடுக்கும்போது செல். ஸோ அப்படி தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ண போகிறோம். ஒரு ஆல் டைம் ஹையை ஒரு மேஜரான ரெசிஸ்டன்ஸை பிரேக் அவுட் பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல செய்தி வந்து தேவைப்படுகிறது. ஸோ அப்படி எந்த செய்தியும் இல்லாததுனால நம்ம இப்போ போஸ்ட் மார்க்கெட் இருக்கிறதுனால நம்ம ஒரு கேப் அப்புக்கு பிறகு இந்த இருபத்தி ரெண்டு அறநூறிலிருந்து அறநூற்றி இருபது இந்த ஜோனையே நான் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஜோனுக்குள்ள மார்க்கெட் வந்து டச் பண்ணிட்டு எம் பேட்டர்னை உருவாக்கலாம் அல்லது ஹெட் அண்ட் ஷோல்டரை உருவாக்கலாம். அப்படி ஹெட் அண்ட் ஷோல்டரை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு ஃபர்தராக ஃபால் வந்து நடக்கும். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பது, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு ஐநூறு, இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபது, இந்த லெவலில் டார்கெட்டாக இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த டார்கெட்டாக கொடுக்கப்பட்ட லெவல் எல்லாமே ஒரு டிப் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு டிப்பும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படும். சரிங்களா? நம்மள மார்க்கெட் வந்து எங்கே நல்ல வாய்ப்புகளை கொடுக்குது அப்படின்றத விட எங்கே நம்மளை ஏமாத்திர போகுது, ஒரு அங்குசாமி மாதிரி. சரிங்களா? எப்படி ஒரு டைமில் நல்ல வெற்றி பெறும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒருத்தர் இருப்பார். ஆனால் அந்த அங்குசாமி அப்படின்ற ஒரு கெட்ட எண்ணம், ஒரு கெட்ட எண்ணம் அப்படின்றத விட ஒரு எதிர்மறையான எண்ணம் நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அது டோட்டலாக நமக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இழக்க வைக்கும். சரிங்களா? நம்ம அன்னைக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகும், லாஸ் ஆகிறத விட அன்னைக்கு இன்கேஸ் ஒரு கால் சைடு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு வைங்களேன், அது இன்கே புட் சைடாக மாறுறப்போ என்ன நடக்கும், புட் சைடில் நல்ல மொமெண்டம் வந்து நடந்துடும், நம்மளுடைய ஸ்டாப்லாஸ் ஹிட் ஆயிரும். அதை விட பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்ம நல்லது ஒரு மொமெண்டம் மிஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு நல்ல மொமெண்டம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கேருந்து தான் நமக்கு ரிவெஞ்ச் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரிவெஞ்ச் மோடு எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன, ஒரு சில ஸ்டோரியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் கால் சைடில் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சின்னு வைங்களேன், அந்த காலையே பிடிச்சிக்குவாங்க. அந்த காலையே பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் எப்பெல்லாம் க்ரீன் கேண்டில் வருதோ, மறுபடியும் எங்கெல்லாம் டபிள்யூ பேட்டர்ன் உருவாகுதுன்னு தோணுதோ, மறுபடியும் எங்கெல்லாம் கால் சைடு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெல்லாம் வருது, ஒரு பெரிய க்ரீன் கேண்டில் விழுந்துடக்கூடாது, உடனே வந்து கால் சைடு, சரிங்களா? அப்படி ரிவெஞ்ச் எடுத்து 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 டோட்டலாக வந்து லாஸ் பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி எண்ணங்கள் வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு லெவலுக்காக வந்து வெயிட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நாளைக்கு நான் இந்த லெவலுக்காக வந்து வெயிட் பண்ண போகிறேன், இந்த லெவலில் இருந்து ரிவர்சல் ஆகிற பட்சத்தில் என்ட்ரி எடுக்க போகிறேன். ஓகே, இந்த லெவலில் பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா என்ட்ரி வந்து எடுத்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா அது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து தான் தெரிய போகிறது. ஏன்னா போஸ்ட் மார்க்கெட்டில் இருக்கும், லைவ் மார்க்கெட்டில் வால்யூம் எப்படி உருவாக போகுது அப்படின்றது வந்து தெரியாது. ஸோ அதனால் அந்த வால்யூம் உருவாகுதா அல்லது இங்கே பிரேக் அவுட்டாக நடந்துட்டு அடுத்த கேண்டில்லையே வந்து ரிவர்சல் ஆயிடுறாங்களா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் கவனிக்கணும். ஸோ பிரேக் அவுட்டை நம்பி நான் என்ட்ரி எடுக்கணும் அப்படின்ட்டு வந்து விருப்பப்படலை. இன்கேஸ் நல்ல ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன்ஸ் இருந்து பிரேக் அவுட் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் நிதானமாகவே வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் அப்சைடு போகும்போது அதற்கேற்றார் போல் நியூஸ் வந்து இருக்கும். ஒரு நார்மலான ஒரு அப்சைடாக இருந்தால் பரவாயில்ல, மார்க்கெட் ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதற்கேற்றார் போல் நமக்கு டெக்னிக்கலாகவோ அல்லது நியூஸ் பேஸ்டாகவோ ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து இருந்திருக்கணும். அப்படி எந்த ஒரு விதி விஷயமும் வந்து கை கொடுக்கல. அப்படி கை கொடுத்துருக்கணும் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையே கை கொடுத்துருக்கணும். ஸோ அதுவும் வந்து நடக்கலை. ஸோ அதனால தான் நான் வெள்ளிக்கிழமை வந்து வீடியோ வந்து போடலை. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதற்குண்டான காரணமும் அதுதான். நியூஸ் பேஸ்டாக மார்க்கெட் நாளைக்கு போக போகுது அப்படின்றப்போ டெக்னிக்கலாக நம்ம ஒரு சில விஷயங்களை சொல்லுவது அது குழப்பங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அப்படிப்பட்ட குழப்பங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு தான் வெள்ளிக்கிழமை நான் எந்த வித வீடியோவும் அப்லோட் பண்ணல. அடுத்து பேங்க் நிஃப்டியை பற்றி பேசுவோம். அடுத்து பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா பக்காவான அப் ட்ரெண்டில் தானே இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா higher and high low, higher and low, higher and high, higher and low, higher and high. So ஒரு ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்டில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த ஸ்ட்ராங்கான அப் ட்ரெண்ட் அப்படியே தானே கண்டினியூ ஆக போகுது, இனிமேட்டு பையிங் சைட் போயிடலாம் அப்படின்ட்டு வந்து நம்ம நினைப்போம். ஆனால் அங்கே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய தடைக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை.
ஸோ நான் இப்போ ஃபிஃப்டீன் மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கேன். ஆல் டைம் ஹையை வந்து நோட் பண்ணேன் அப்படின்னா எங்கே வருது? நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிட்ட வருது. இதுதான் அந்த அங்குசாமி லெவல், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒன் டே சார்ட்டில் உங்களுக்கு ஏதாவது பேட்டர்ன் வந்து உருவாகி இருக்கலாம், ஒரு அப்ட்ரெண்ட் வந்து கிரியேட் ஆகிருக்கலாம். அதை நம்பி நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதற்கு ப்ரீவியஸாக என்ன நடந்திருக்கு, எங்கே சப்ளை இருக்குது, எங்கே ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு இருக்குது, எங்கே வலிமையான ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, எங்கே ஸ்ட்ராங்காக வந்து செல் பண்ணுறாங்க, எங்கே எந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து வெயிட் பண்ணணும், எது நமக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன ஸ்கேல்பிங்கு, சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மிஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் தியாகம் செஞ்சால் மட்டும்தான் அதை உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? அது சார்ட்டாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே மாதிரி தான் இயங்கும். ஸோ அப்படி பார்க்குறப்போ நாற்பத்தெட்டு ஐநூற்றி இருபதுலேருந்து ஒரு ஃப்ளாட் அப்பாகவோ அல்லது கேப் அப்பாகவோ இந்த லெவலுக்கு மேலவே வந்து ஓப்பனிங் வந்து கொடுத்தாலும் சரி, பொறுமையாக வந்து வெயிட் பண்ண போகிறேன் நான், சரிங்களா? நான் கால் சைடு இப்போதைக்கு எந்த ஒரு பிளானும் வந்து பண்ணல. லைவ் மார்க்கெட்டை பொறுத்து இது சேஞ்சஸ் ஆகலாம். மேபி லைவ் மார்க்கெட்டை பொறுத்து வால்யூமோ அல்லது லைவ் மார்க்கெட்டை பொறுத்து பேட்டர்ன்களோ உருவாகுது அப்படின்ற பட்சத்தில் நானுமே கால் சைடு போகலாம். ஆனால் அப்படி ஏதாவது வந்து வாய்ப்புகள் வருது அப்படின்ற பட்சத்தில் அதை நான் வந்து பயன்படுத்திக்குவேன். ஆனால் நான் இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் ப்ரெடிக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்போ நம்ம இப்போதைக்கு என்ன நடந்திருக்கு, இப்போதைக்கு எது வலுவான எதிர்ப்புகளாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தானே பார்க்க முடியும். அப்படி பார்க்குறப்போ ஆல் டைம் ஹை அப்படின்றது இப்போதைக்கு நெருங்குது. இப்போதைக்கு நெருங்குறதுல என்ன ஒரு சூட்சமம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை ஒரே ஒரு முறை செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே விழுந்தவங்க தான் அதுக்கு பிறகு நாற்பத்தி எட்டு அறநூற்றி ஐம்பதை இன்னும் வந்து ரீச் பண்ணல. ஸோ ரெண்டாவது முறையாக தான் இந்த ஆல் டைம் ஹையை நெருங்குகிறாங்க. ஸோ இப்படி ரெண்டாவது முறையாக தான் இந்த ஆல் டைம் ஹையை நெருங்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் நமக்கு அந்த அளவுக்கு டக்குன்னு உடனே வந்து பிரேக் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்குறேன், சரிங்களா? இரண்டாவது முறையே மார்க்கெட் இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படின்றது குறைவாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணலாம், நாற்பத்தி எட்டு அறநூற்றி ஐம்பது அப்படின்ற புள்ளியை பேஸ் பண்ணி பேட்டர்ன்கள் உருவாகுது அப்படின்றப்போ புட் சைடு வந்து போய்க்கலாம். ஸோ இங்கே புட் சைடு போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நாற்பத்தி எட்டு ஐநூறு அப்படின்றது ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். நாற்பத்தெட்டு அரை ஐநூறு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, நாற்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பது பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. கால் சைடு ஏன் சார் எந்த வித செட்டப்பும் கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை தான் முன்கூட்டியே சொல்லியாச்சு. இப்போதைக்கு போஸ்ட் மார்க்கெட்டை பொறுத்து எந்த வித செட்டப்பும் கிடையாது.
ஒரு வாய்ப்பாக நான் வந்து பார்க்கலாம் அப்படின்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம், சரிங்களா? நாற்பத்தி ஒன்பதாயிரம் அப்படின்ற புள்ளி மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா அதற்கு பிறகு கால் சைடு நான் வந்து போவதற்கு பிளான் வந்து பண்ணிக்க போகிறேன், சரிங்களா? ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் எல்லாம் வந்து கிடையாது, ஒரு முந்நூறு புள்ளிகள் தான் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ அந்த முந்நூறு புள்ளிகளுக்காக வந்து வெயிட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேலே சஸ்டைன் பண்ண வா நமக்கு நல்ல ஒரு வால்யூம் கிடைக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து கால் சைடு வந்து போய்க்க போகிறேன். அதற்கு வரை புட் ஆப்ஷன் சைடு தான் வந்து வெயிட் பண்ண போகிறேன். ஸோ எப்போது வேண்டுமானாலும் ஏமாற்றப்படலாம் அப்படின்றத நினைவில் வச்சுக்கணும். அடுத்து நிஃப்டி மிட் கேப் வந்து எடுத்திருக்கோம். நாளைக்கு நமக்கு எக்ஸ்பைரி நிஃப்டி மிட் கேப்பில் இருக்குது. ஸோ அப்படி மிட் கேப் நிஃப்டியில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நாளைக்கு ஒரு கேப்பப்பாக மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா அடுத்த கட்ட ரெசிஸ்டன்ஸை பார்க்கணும் இல்லைங்களா? அடுத்து எங்கே இருக்குது? பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கூட இல்லை, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சா முப்பத்தி ஆறுலேயே இருக்குது. இந்த பத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பிரேக் அவுட் பண்ணிருச்சுன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. அடுத்து பத்து நூறாயிரம். ஸோ இதையெல்லாம் எதை வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே எப்போதும் மார்க்கெட்டின் ரிவர்சலை குறிக்கிறது. இங்கே செல்லர்ஸ் இருக்காங்க, இதற்கு ஏற்றார் போல பையர்ஸ் வரும் வரை இந்த செல்லிங் ப்ரெஷரை மார்க்கெட்டு பிரேக் அவுட் பண்ணுவதற்குண்டான வாய்ப்பு அப்படின்றது ரொம்ப குறைவு, சரிங்களா? ஸோ அதனால் நாளைக்கு ஒரு ஃப்ளாட் அப்பாக ஓப்பன் ஆகுதுன்னு வைங்களேன், பத்து தொள்ளாயிரம் அப்படின்ற லெவலுக்கு மேலே போயிட்டுருக்காங்க. பத்து தொள்ளாயிரத்துலேருந்து அப்படியே கிராஜுவலாக அப்சைட் போகிறாங்க. பத்து தொள்ளாயிரத்தி முப்பது பிரேக் அவுட் பண்ணுறாங்க. அடுத்து கிராஜுவலாக அப்படியே அப்சைட் போகிறாங்க. பத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கிட்ட போகிறாங்க. ஸோ அப்படியே போகிறப்போ இதை கவனிச்சிங்க அப்படின்னா இது வந்து ஒரு வெஜ் பேட்டர்ன் போல் காணப்படும். அப்போது ஒரு ரைசிங் பெச் வெஜ் பேட்டர்ன் உருவாகுதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ஃபால் வந்து நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அப்போது ஒரு ஃபால் வந்து நடக்க போகுது அப்படின்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபாலாக இருக்கும், சரிங்களா? ஸோ இங்கு நம்ம இப்படி வந்து ஏமாற்றப்படலாம். அடுத்தடுத்து ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப குறைவான அளவில் இருக்குது அப்படின்றப்போ நமக்கு டார்கெட் அப்படின்றதும் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதாவது கம்பேர் பண்ணுறப்போ நம்மளுடைய ஸ்டாப்லாஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி ரொம்ப குறைவான டார்கெட்டுக்காக ரொம்ப அதிகமான ஸ்டாப் லாஸை எப்போதும் எடுக்காதீங்க. ஒரு மொமெண்டத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அப் சைடோ டவுன் சைடோ அந்த மொமெண்டம் போயிருச்சுன்னா அது அவ்வளோதான், விட்டுருங்க, சரிங்களா? அடுத்த மொமெண்டம் அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் வரை வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க, சரிங்களா? அதுதான் நிறைய பேர் பண்ணக்கூடிய தப்பு. ஸோ அந்த தவறுகளிலிருந்து இதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அப்படி வந்து ஏதாவது உருவாகிறப்போ அங்கே இருந்து நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ரேலி வந்து கிடைக்கும். ஸோ அது அந்த ஸ்ட்ராங்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணிடுவோம். இங்கேருந்து இந்த வெஜ் பேட்டர்னில் நமக்கு வந்து மார்க்கெட் ஒரு ஐம்பது புள்ளிகள் ட்ரேடு வந்து நடக்குது அப்படின்ட்டு வைங்களேன். இங்கேருந்து விழுகிறப்போ அது நூறு புள்ளிகள் ரெண்டு கேண்டில் மூணு கேண்டில்லேயே விழுந்துடும். ரெண்டு கேண்டில் மூணு கேண்டில்லையே அந்த அளவுக்கு வால்யூம் வந்து உருவாகுது அப்படின்னா மொமெண்டம் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றது அர்த்தம். அப்போ தான் ஆப்ஷன் ப்ரைஸ் அப்படின்றத ரொம்ப அதிகமாக மூவ் ஆகும். ஸோ அப்படியே ஆப்ஷன் ப்ரைஸ் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக மூவ் ஆகுது அப்படின்னா க்ரீக் அப்படின்றது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு one is to five ratio அந்த அளவுக்கு கூட வந்து வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நான் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு கற்றல் நோக்கங்களுக்காக சொல்கிறேன். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்து கிராப் பண்ணுறது, எந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தால் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும், அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதற்குண்டான நன்மைகள் என்ன அப்படின்றத உங்களுக்கு விளக்குவதற்காக சொல்கிறேன். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிங்க. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி வந்து கிடைக்குது அப்படின்னா அதை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ மார்க்கெட் ஒரு டவுன் ஃபாலை வந்து நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? டவுன் ஃபாலை விட ஒரு கரெக்ஷனை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ பத்து தொள்ளாயிரம் அப்படின்ற ரேஞ்சிலேருந்து விழுகுது அப்படின்னா பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது, பத்தாயிரத்தி எட்நூற்றி இருபது, பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பது, பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, எழுநூறு. சரிங்களா? இப்போது இந்த டார்கெட்லாம் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? ஸோ இந்த டார்கெட்டெல்லாம் எதை மீன் பண்ணுது? ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை வந்து மீன் பண்ணுது. ஸோ இந்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் இருந்து மார்க்கெட் எப்போ வேணும்னாலும் ரிவர்சலும் நடந்துடலாம். ஸோ எதனால் ரிவர்சல் நடக்கும்? மார்க்கெட் எலெக்ஷன் மூடில் இருக்கிறதுனால அவ்வளோ பெரிய ஃபால் ஒரே நாளில் நடப்பதற்கு இப்போதைக்கு வாய்ப்பு வந்து குறையும். சரிங்களா? இந்த எலெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னா கூட அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். பட் எலெக்ஷன் இன்னும் ஸ்டார்ட் ஆகாததுனால இன்னுமே டே இருக்கிறதுனால அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக வந்து இருக்குது. ஸோ இப்போதைக்கு நீங்கள் அப்சைட் போகணும்னா உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குது அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிங்க. இருந்தாலும் அந்த ஸ்கேல்பிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிரேக் அவுட் லெவல் பத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, பத்தாயிரத்தி ஏழ தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பிரேக் அவுட் பண்ணிட்டாங்கன்னா பதினோராயிரம். இதெல்லாம் ஸ்கேல்பிங் சின்ன சின்ன ப்ராஃபிட் மட்டும் கிடைக்கக்கூடிய லெவல்களாக இப்போதைக்கு வந்து தெரிகிறது. இன்கேஸ் லைவ் மார்க்கெட்டில் வால்யூம் அப்படின்றது அதிகபட்சமாக வந்து செயல்படுகிற பட்சத்தில் ஒரு அப்ட்ரெண்டாக மாறுவதற்கு பதினோராயிரத்துக்கு மேலே வந்து சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் மிட்கேப் நிஃப்டியோடைய இம்பார்ட்டண்ட்டான லெவல் எது, எங்கெல்லாம் நம்மை ஏமாற்ற மார்க்கெட் காத்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் அதுக்கு மேலே இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கிறதா நான் நம்புகிறேன். எனக்கு அப்படி தான் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வலியது வாழும். நன்றி.